ராமமூர்த்தி சார், 3 பேர்கிட்ட கருத்து கேட்டிருக்கோம். எல்லாருமே பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு கருத்தா என்ன பார்க்க முடியுதுன்னா, ஏற்கனவே உங்ககிட்ட சட்டம் இருந்திருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிரான சட்டங்கள் இருந்திருக்கு, பெண் குழந்தைகளுக்கு எதிரான சட்டங்களும் இருந்திருக்கு. இந்த சட்டத்தை எல்லாம் முறையா நடைமுறைப்படுத்தி இருந்தாலே இந்த குற்றங்கள் எல்லாம் குறைந்திருக்கும் இல்லையா? ஆனா நீங்க அதெல்லாம் விட்டுட்டு இவ்வளவு பெரிய விவகாரங்கள் நடந்ததற்கு பிறகாக ஆட்சியை காப்பாற்றுவதற்காக சட்ட திருத்த மசோதாக்களை எல்லாம் கொண்டு வரீங்களே அப்படின்றத பலருடைய கேள்வி. ஒரு வழக்கறிஞரா நீங்க அந்த சட்ட திருத்த மசோதாவை எப்படி பார்க்கறீங்க?
நான் முதல்ல அரசியல் கட்சிகளை அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி என்னுடைய குற்றச்சாட்டு வந்து அதிகாரிகள் பேர்களையும் பல்வேறு துறைகள் பேர்லையும் தான் இருக்குது.
ம் ம்
தரவுகளின் அடிப்படையில் பார்த்தோம்னா இன்றைக்கு வந்து திரு சீமான் பேரில் வந்து பெரியாரை பற்றி குறை சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. வரலாற்றை பார்த்தீங்கன்னா இதே திரு ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து 27/5/1953 சுதந்திரம் அடைந்த காலத்தில் திருச்சியில் பிள்ளையார் சிலையை உடைக்கிறார் மாலை. அந்த பிள்ளையார் சிலையை உடைப்பது ஹிந்துக்களுடைய மனதை புண்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு வீரபத்ரன் செட்டியார் அப்படின்றவர் வந்து வழக்கு தொடர்றார். இது ஈவே ராமசாமி நாயக்கர் மேலேயும் மற்றவர்கள் மேலேயுமான வழக்கு. இது வந்து 1953 திருச்சியில் மேஜிஸ்ட்ரேட் போலீஸில் கொடுக்குறாரு. போலீஸில் எடுக்கலன்னா மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போகிறாரு. மேஜிஸ்ட்ரேட் வந்து என்ன சொல்கிறாருன்னா, திரு ஈவே ராமசாமி நாயக்கர் உடைச்சது வந்து களிமண் சிலை தான், ஆகையினால ஒரு களிமண்ணை போய் களிமண் சிலை ஒரு களிமண்ணை வந்து அவர் வந்து உடைச்சது வந்து நீங்கள் வந்து அது வந்து இந்துக்களுடைய மனதை புண்படுத்துகிறதாக கருத முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த குற்ற வழக்கை கோப்பில் எடுப்பதற்கு அனுமதி மறுத்து டிஸ்மிஸ் பண்ணுறார். அதற்கு மேலே திரு வீரபத்ரன் செட்டியார் வந்து திருச்சி செஷன்ஸ் கோர்ட்டில் போயிடுறார். அவருமே அதே தீர்ப்பை தான் கொடுக்குறாங்க. அதற்கு மேலே ரிவிஷனாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அவர் வர்றாரு. இந்த மூன்று நீதிமன்றங்களுமே நம்ம வந்து இப்போ வந்து சகோதரர் இளந்தமிழ் ஆர்வலர்னும் சகோதரின்னு சொன்னாங்க, நீதிமன்றத்தில் வந்து நீதி வழங்கப்படுகின்றதுன்னு. எல்லா வழக்குகளையும் இல்லை, அதான் என்னோடய பாயிண்ட்.
சரி, டாபிக் வந்துடும்.
சொல்லி முடிச்சிடறேன். அதன் மேலே வந்து திரும்பவும் வந்து வீரபத்ரன் செட்டியார் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிறார். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஐபிசி அப்போதே ஐபிசி, இப்போ வந்து அதுக்கு ஈக்குவலண்ட் வந்து பிஎன்எஸ்ல வேறு ப்ரொவிஷன் வருது.
ம் ம் ம்
அப்போது ஐபிசி செக்ஷன் 295 படி இவர் வந்து அந்த குற்றத்தை இழத்திருக்கின்றார், மத உணர்வுகளை புண்படுத்துவது அப்படிங்கிற ஒரு குற்றத்தை பண்ணியிருக்காருங்கிறத அப்சர்வ் பண்ணிவிட்டு இது மாதிரியான ஒரு பைத்தியக்காரத்தானது எப்படி இந்த அரசாங்கம் அனுமதிக்குதுங்கிறது 1958 சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு. அது ரிப்போர்ட்டட் ஜட்ஜ்மெண்ட், வீரபத்ரன் செட்டியார் எதிர் ஈவராம்.
சரி, இன்னைக்கு டாபிக் வாங்க.
நான் வர்றேன் சார். நீங்கள் வந்து இந்த அரசாங்க அதிகாரிகள் வந்து அரசாங்க வர்க்கமோ போலீஸ் துறையோ சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து
ம்
சட்டத்தை முழுமையாக சட்டத்தின் ஆட்சின்னு சொல்கிறோம். சட்டத்தின் ஆட்சி இங்கே எங்கே அமல்படுத்தப்படுது? ஸோ இதே அதிகார வர்க்கமும் இதே போலீஸ் துறையும் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து திரு udhayanidhi stalin வந்து சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லும்போது அது அஃபென்ஸாக சொல்லி மற்ற மாநிலங்களில் கர்நாடகாவில், மத்திய பிரதேசத்தில், பீகார்லெல்லாம் வந்து வழக்குகள் கோப்புக்கு எடுக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் எந்த ஒரு போலீஸ் அதிகாரியாலையும் அது வந்து எஃப்ஐஆர் போட முடியலை. ஆக ஒரு சுதந்திரமான நாங்கள் வந்து மக்களுடைய வரிப்பணத்தின் கீழ் சம்பளம் பெறுகின்ற ஒரு அதிகாரிகளாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அதிகார வர்க்கம் சொல்லணும்னா இது வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா ஆளை சொல்லு ரூலை சொல்கிறேன்ற மாதிரி சம்பந்தப்பட்ட நபர் யார் என்பதை பொறுத்து அவர் மீது என்ன விதமான நடவடிக்கை பாயும் என்ற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கு நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமாக இங்கே சட்டத்தின் ஆட்சி என்பதே ஒரு கேலிக்கூத்து. ஸோ இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த இதே அண்ணா பல்கலைக்கழகத்திலே சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் என்ன சொல்கிறாரு, ஒரே ஒரு நபர் தான் இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி பேட்டி கொடுக்குறாரு.
பிரஸ் மீட்ல சொல்றாரு.
உயர்நீதிமன்றம் வந்து அதனை கண்டித்து காவல்துறை ஆணையர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்கு. உத்தரவு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? I think என்னோட ஞாபகம் சரியாக இருந்ததுன்னா
மோர் தென் 15 days. ம்
டிசம்பர்லேயே உத்தரவு போட்டாச்சு. இன்னைக்கு தேதிக்கு நம்ம 12ஆம் தேதி வர ஆயிடுச்சு. ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் இந்த காவல்துறை ஆணையருக்கு இந்த மாண்புமிகு, ஏன்னா காவல்துறை உள்துறையை வந்து கையில் வச்சுட்டு இருக்கிற முதல்வர் அவர்கள் வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் இன்னைக்கு தேதிக்கு கொடுத்துருக்காரான்னு கேட்டால் இல்லை. இளந்தமிழ் ஆர்வலன் சொன்னார் இல்லையா, அந்த மாணவியினுடைய விவரங்களை வந்து வெளியிட்டது. அது வந்து என்ன சொல்கிறாங்களா, கம்ப்யூட்டர் மேலே பழி தூக்கி போட்டு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நண்பருக்கு அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்னு நினைக்கிறேன். யார் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, ஏற்கனவே அதை அந்த பழியை தூக்கி கம்ப்யூட்டர் மேலே போட்டு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் பாரதிய நியாய சன்ஹிதா புதிய சட்டத்தின் கீழ் அதில் குற்றம், அதையும் வந்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு அதனோட உத்தரவில்.
ம்
ஸோ நீங்கள் வந்து உயர்நீதிமன்ற உத்தரவுகளை நாங்கள் மதிக்க மாட்டோம். ஸோ ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகார வர்க்கம் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமாக மக்களுக்கு என்ன தெரியுமா வழி இருக்கிறது? கடவுள் மேலே பாரத்தை போட்டு அவர்களே அவர்களை காப்பாற்றிக் கொள்வதை தவிர்த்து இன்றைய தேதியில தமிழ்நாட்டில் மக்களுக்கு வேற வழி இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நிற்கிறோம். ஏன்னா இது பல்வேறு வழக்குகள் அவர் சொல்றார், நான் திரும்ப ரிப்பீட் பண்ண விரும்பல. பல்வேறு வழக்குகள் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வந்து அவர்களுக்கு அவருடைய மனச்சாட்சியே சம்மந்தப்பட்டவர்களை மதிக்குமாங்கிற ஒரு கேள்வி தான் வருது. மக்கள் உங்களை மதிக்கிறது மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம், உங்களுடைய மனச்சாட்சி உங்களை மதிக்குமா அப்படிங்கிறதான் அதிகார வர்க்கத்தை பார்த்து நான் கேட்க வேண்டிய கேள்வி. இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து என்னென்னா, கள்ளக்குறிச்சியில் அந்த ஒரு சூப்பர்டா போலீஸ், அவர் பேர் நான் மறந்து போச்சு, அவர் வந்து இந்த மாவட்டத்தில் கள்ளச்சாராய சாவுகள் நடக்கும், இதற்கு நான் பொறுப்பாக வேண்டியதுன்னு சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார்.
ம்
அது ரிசைன் பண்ணிட்டு போனது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. கள்ளச்சாராயம் பண்ணுறேன் அப்படின்னா நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதற்கான அது அரசியல் ரீதியான இது வந்து அதை நேர்மையாக ஒரு எஸ்பி ரேங்க் ஆஃபீஸர் வந்து வேலையை துறந்து விட்டு ஓடி போயிட்டாருன்னு நான் சொல்வேன். அவர் மேலே இருந்த கடமையை செய்ய மறுத்து விட்டு ஓடி இருக்கிறார். இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து மக்களுக்கு, அதுவும் இந்த ஆட்சியில் குறிப்பாக இதில் முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, இந்த முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவர்களுக்கும் சரி, அவர்கள் மேலே ஏதாவது ஒரு விமர்சனம் வந்தால் முதல் முதல் உடனடியாக அவர் மீது வழக்கு. இப்போ ஈவே ராமசாமி நாயக்கரை பற்றி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு சீமான் மேலே வழக்கு. அது எல்லாமே சரித்திரபூர்வமாக ஃபேக்சுவலி they are correct. நான் பார்த்தேன். நான் அவர் சொன்னது வந்து தரவு ரீதியாக உண்மையான விஷயங்கள் இல்லை,
சட்டம் வந்து அனைவருக்கும் பொதுவானதா இல்ல தமிழ்நாட்டுல. யாரை சார்ந்தவர் அப்படின்றத பொறுத்து தான் அவர் மீது சட்டங்கள் பதியப்படுகிறது அப்படின்றத சொல்றீங்க.
பொறுத்து தான் வந்து நடவடிக்கையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில், ஒரு துரதிருஷ்டமான சூழ்நிலை இது வந்து என்ன பிரச்சனையாகும்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு முறை திரும்ப 2026 வந்து இதே திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழக மக்கள் என்ன செய்வாங்கன்ற ஒரு பயம் எனக்கு வந்து. நீங்கள் வந்து காஷ்மீரை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி காஷ்மீர் வந்து ஆர்டிகல் 370 வந்து எடுத்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட அது அமைதி பூங்கா ஆகிட்டு இருக்குது. ஆனால் இந்த பஞ்சாபில் வந்து ட்ரக் ஃபெசிலிட்டி, ட்ரக் அபியூஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லிட்டு உடுத்தா பஞ்சாப்னால சினிமா எடுத்து விட்டாங்க.
ம்.
இன்றைக்கு நம்ம பஞ்சாபை தாண்டி இந்த கஞ்சா ட்ரக் அபியூஸை வந்து மிக அதிகமாக பள்ளிக்கூடங்களில், கோவில்களில் எங்கே பார்த்தாலும் கஞ்சா புழங்கு சர்வ சகஜமாக புழங்குது. அதுக்கு மேலே இந்த ஆட்சி என்ன நடவடிக்கை எடுக்க போது, எடுக்குமான்றது எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. இதற்கு காரணம் நான் வந்து அரசியல் கட்சியினர், அரசியல் தலைவர்களை விட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து நாம் வந்து வாங்குகிற சம்பளத்துக்கு வேலை செய்கிறோங்கிறத தாண்டி அரசியல் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணால் போதுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்கிறதான் இது ஒரு துரதிருஷ்டமான விஷயம் சார்.
பொறுப்பை உணர்ந்து செயல்படணும்னு சொல்றீங்க. சரி சரி, ஓகே. நான் ராஜாராம் சொன்னது அடிப்படையிலும் இளந்தமிழ் ஆர்வலன் சொல்றது அடிப்படையிலும் இங்க சட்டங்கள் எல்லாம் சரியா தான் இருக்குது. ஆனா அதை நடைமுறைப்படுத்துறது தான் இங்க மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. நடைமுறைப்படுத்துறதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்றத நம்ம பேசிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தின் மேலதான் ஒரு 90% பழி இருக்கு. நீதிமன்றத்தை இப்ப ராஜாராம் சார் சொல்லும் போது கூட நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா அவங்க என்னங்க ஜாமீன் வாங்கிடுறாங்க, அதுக்கு மேல எங்களால என்னங்க பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை தான் அவர் முன்வைக்கிறார் இல்லையா? உண்மையிலே நீதிமன்றத்திற்கு சட்டம் ஒழுங்குலையும் சரி, இந்த தமிழகத்தினுடைய அரசியல்லையும் சரி பங்கு இருக்கா?
சார், முதல்ல இதே கள்ளக்குறிச்சி விசசாராய சாவில் அந்த குண்டர்கள் சட்டத்தில் போடப்பட்ட அனைவருமே ஏன் ஹைகோர்ட் விடுதலை பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டியூ ப்ராசஸ் ஆஃப் லான்னு ஒன்று இருக்குது.
ம்
ஒரு சட்டத்தை வந்து எப்படி அமல்படுத்துறதுங்கிற விதிமுறை உங்களுக்கு ட்ரைனிங் தரப்படுது. அதுக்கு போலீஸ் பயிற்சி துறை இருக்கின்றது, உங்களுக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனாலுமே வந்து நீங்கள் ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணிக்கிறது ஹைகோர்ட் அந்த கேஸில்.
ம் ம் ம்
இது வந்து கடுமையான கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்குது. ஏன்னா சட்டம் ஒன்றா இருக்கும்போது அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணாமல் இவங்க ரிலீஸ் பண்ணணும், இவங்க ரிலீஸ் ஆகணுன்ற நோக்கத்தோடு நீங்கள் இதை பண்ணியிருக்க மாதிரி தான் அது.
ஆமா. ம் ம்
அந்த வார்த்தை எக்ஸாக்டாக வரல, பட் அந்த டோன், நீதிமன்ற தீர்ப்பினுடைய டோன் படிச்சிங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி சாருக்கு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா அந்த விசாரணை அதிகாரிகள் விசாரணை நடத்தின லட்சணம் இவங்கெல்லாம் குண்டாசில் வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற முறையில் வேணும்னே தப்பாக இந்த ப்ராசஸை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கண்டனத்தை தெரிவித்து தான் அவங்க வெளியே அனுப்புகிறாங்க.
ம்
ஆக நீங்கள் வந்து சிஆர்பிசி, அதாவது குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டமோ குற்றவியல் சட்டங்களோ இது எல்லாமே யார் கையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா போலீஸ் துறை கையில் தான் இருக்குது. இவர்கள்லாம் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுலேருந்து விசாரணை நடத்துவதிலிருந்து சாட்சிகளை சேகரித்தது சேர்த்த சாட்சியங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் போடுறது, ப்ராசிக்யூஷன் பண்ணுறது, கன்விக்ஷன் வாங்குறது. இதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீதிமன்றம் எப்போ தலையிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முழுக்க முழுக்க சட்டத்துக்கு விரோதமாக ஒரு செயலை செய்யும்போது அந்த இடத்துல மட்டும்தான் நீதிமன்றம் தலையிடுது.
ம்
ஆக நாங்கள் சட்டத்துக்கு விரோதமாக நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம், நீதிமன்றம் வந்து இதில் தலையிடக்கூடாதுன்னு சொன்னால் எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு வாதம் அது.
ம்
ஸோ அந்த வாதத்தை தான் துரதிருஷ்டவசமாக தமிழ்நாடு போலீஸ் துறை பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்போவுமே கூட பார்த்தீங்கன்னா திரும்பவும் இதே அண்ணா பல்கலைக்கழக கேஸ்லேயே வந்து நான் தான் முதல் திரும்பவும் சொல்கிறேன், நான் நீதிமன்றம் வந்து அதாவது போலீஸ் கமிஷனருக்கு கீழே தான் விசாரணை அதிகாரிகள் இருக்கிறாங்க, எஸ்பி ரேங்க் ஆஃபீஸர்ஸ்.
நீங்க அந்த அருண் அவருடைய விவகாரத்தை சொல்றதுனால ஒரு விஷயத்தை சொல்றேன். நேத்து இரவு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செஞ்சாங்க. அந்த வழக்குல என்ன பிரேயர் அப்படின்னா, அந்த பொண்ணுடைய வழக்குகள்ல சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உத்தரவுகள்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா அருண் மீது நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விவகாரத்தில் மட்டும் நாங்கள் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கிறோம் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதை குறிப்பிடணும்.
இல்லை, ஆனாலும் கூட இவங்க தாக்கரை பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வருது. ஆனால் கூட அடிப்படை கேள்வி சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பியிருந்த அடிப்படை கேள்வி வந்து என்னென்னா, புலன் விசாரணை அதிகாரிகள் உங்களுக்கு கீழே எஸ்பி ரேங்க் ஆஃபீஸர், நீங்கள் வந்து DGP rank officer.
ம்
DGP rank officer வந்து ஞானசேகரனை தவிர்த்து வேறு யாருமே இதில் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமாக இவர்கள் புலன் விசாரணை அதிகாரிகள் நிஜமாவே வேறு ஆள் இருந்து யார் அந்த சார்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து காவல்துறைக்கு விடப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய சவாலே வந்து யார் அந்த சார்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ அதில் வந்து என்னென்னா மாண்பு அந்த காவல்துறையை கையில் வச்சுட்டு இருக்க மாண்பு முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, யார் அந்த சார்னு கண்டுபிடிக்க வேண்டியது எதிர்கட்சிகள் தான் சொல்லிட்டு எதிர்கட்சிகளுக்கு போலீஸ் அதிகாரம் தரப்போறாரான்னு தெரியல.
ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டாரு சட்டமன்றத்தில்.
அதான் சார், அது அப்போ போலீஸ் அதிகாரத்தை கொடுத்தா இவங்க கண்டுபிடிச்சிட்டு போகிறாங்க எதிர்கட்சிகள்.
ஆமா. ம் ம்
அப்போ போலீஸ் துறை இருக்குது. அதாவது போலீஸ் துறை காவல்துறை ஃபெயில் ஆயிடுச்சு அப்படிங்கிறத தான் வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் வந்து ஒத்துட்ருக்கிறார்.
ம்
இப்போது யார் அந்த சார்னு இந்த சிறப்பு காவல் அதிகாரிகள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, இப்போ வந்து டிஜிபியோடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இவங்களுடைய புலனாய்வுக்கும் வித்தியாசம் வருமா வராதா? அப்போ ஒரு டிஜிபி சொன்னதை தாண்டி ஒரு எஸ்பி ரேங்க் என்ன காவல்துறை வந்து மற்ற துறைகள் மாதிரி இல்லை, டிசிப்ளின்டு ஃபோர்ஸ், ஒழுங்கு வந்து கடுமையான ஒழுங்கு கடைப்பிடிக்கப்பட வேண்டிய ஒரு துறை.
ம் ம்
டிஜிபி ரேங்க் ஆஃபீஸர் சொன்னதுக்கப்புறமா ஒரு எஸ்பி ரேங்க் ஆஃபீஸர் எப்படி அதை தாண்டி ஒரு அறிக்கை தயார் பண்ணுவாங்க அப்படின்ற கேள்வியை வழக்கு நடைபெற்று கொண்டு இருக்கும்போது கணம் நீதிபதி அவர்கள் கேட்டாங்க. மாண்பு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியனும் திரு வி.ஐ. லட்சுமி நாராயணன் அவர்களும் இந்த கேள்வி வந்து கேட்டப்போ அப்போ தான் அதுக்கு சமாளித்து தான் பதில் சொன்னாங்களே தவிர்த்து அந்த இடத்துல கூட நம்முடைய அட்வொகேட் ஜெனரல் வந்து இது வந்து ஐயோ சொன்னது தப்புன்றதை அவங்க சொல்லலை, ஒத்துக்கலை.
ம். ஒத்துக்கல. ம். ம்.
அதனால தான் வந்து அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவர் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது அரசாங்கத்தோட பெர்மிஷனை வாங்கி பண்ணாரா, ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய விதிமுறைகளில் இந்த மாதிரியெல்லாம் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்கறதுக்கு வழிமுறைகள் இருக்குதா, அதனால இது வந்து ரூலை தாண்டி இவர் பேசினதுனால இவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த ரூலே பண்ணக்கூடாதுங்க. நாங்கள் நம்ம திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி வந்ததுனால நாங்கள் தான் எந்த ரூலையுமே ஃபாலோ பண்ண மாட்டோமே, எந்த ரூல் வந்து எங்களுக்கு சுட்டி காட்டினீங்கன்னா எங்களுக்கு எப்படி நாங்கள் இந்த ரூலை ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு தான் சுப்ரீம் கோர்ட் போயிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த லட்சணத்தில் இந்த ஆட்சி நடக்கும்போது ஐயா சொல்கிறாங்க, தவறு செய்கின்ற காவல் அதிகாரிகள் மீது கடுமையான ஒரு இன்ஸ்பெக்டர் ரேங்க் ஆஃபீஸரை ரிமாண்ட் பண்ணி உள்ளதுக்கு போட்டீங்க.
ம்.
டிஜிபி ரேங்க் ஆஃபீஸர் வந்து தவறு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு உயர்நீதிமன்றம் சொல்லும்போது நீங்கள் அதன் மேலே வந்து உச்சநீதிமன்றம் போகிறீங்க. இதுதான் வந்து உங்களது ஆட்சியின் மீதும் அதிகாரிகள் மீதும் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சருக்கும் கட்டுப்பாடு, அவ்வளோதான். ஏன்னா அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில் தான் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இது வெளிச்சம் காட்டுது.
சரி, ஓகே. நம்ம
ஏன்னா நீங்கள் வந்து கமிஷன் மேலே எந்த ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு ஏன் சார் எந்த கவர்மெண்ட்டும் எடுக்கணும் வந்து ஆசைப்பட்றேன். அப்படி ஒன்று நடந்ததுன்னா சார் வீட்டுக்கு ஸ்வீட்டோடு போய் சாரை வந்து வாழ்த்திட்டு வந்துடுறேன். ஆனால் எனக்கும் இளந்தமிழ் ஆர்வனுக்கு இருக்கிற பயம்தான். இந்த ஆட்சியில் வந்து இவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, போலீஸ் கமிஷனரை காப்பாற்றுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற முக்கியத்துவத்தை யார் அந்த சார்னு கண்டுபிடிக்கிறதுல இவங்க காமிக்கிற மாதிரி தெரியலை.
கொடுக்கல. ம்.
அதனால தான் வந்து எங்களுக்கான பயமே அதில் தான் வருது.
இந்த மூன்று பெண் அதிகாரிகளும் அந்த யார் அந்த சார்ங்கிறத கண்டுபிடிச்சு நிச்சயமா நீதிமன்றத்துக்கு
சட்ட
சரி, ஓகே,
தகவல்.
கண்டிப்பான முறைக்கு அட்ரஸை வாங்கிட்டு சார் வீட்டுக்கு நான் ஸ்வீட்டோட போயிடுறேன்.
ரைட் ராமமூர்த்தி சார். ஓகே.